தெளுவிங்க நல்லா பக்குவமாக காய வச்சா இந்த நிலைக்கு வருமுங்க. இந்த நிலைக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா சுண்டுட்டு நல்லா சுண்டுட்டுன்னு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இட்லி ஊற்றுற மாதிரி அந்த துணியை போட்டு இந்த பாவை எடுத்து ஊற்றுவாங்க. அடாடாடாடா, அவ்வளவு அருமையான டேஸ்ட்டுங்க கருப்பட்டி. கருப்பட்டி ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பாவு ப பதத்தில் அப்படியே தேன் மாதிரி ஒரு தட்டத்தில் கொஞ்சம் ஊற்றி அந்த பாவை கொடுத்தாங்க வரும் கருப்பட்டி பாவை. அடாடாடாடா, அவ்வளவு அருமையாக இருந்தது. வாங்க கருப்பட்டி எப்படி தயாரிக்கிறாங்கன்னு பார்ப்போங்க. வணக்கமுங்க, நம்ம Erode Nantha's Vlogல தொடர்ந்து நம்ம வந்து தெளுவு தெளுவு குடிக்கிறது, தெளுவோட தனி சிறப்பு என்னங்கிற தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி அந்த தெளுவு கொண்டு கருப்பட்டி காய்ச்சுறாங்க. எத்தனை லிட்டர் ஊற்றி ஊற்றி காய்ச்சுறாங்க, எவ்வளோ நேரம் இதை வந்து கொதிக்க வைக்கணும், எவ் எப்படி கொதிச்சு எப்படி பக்குவத்துக்கு வருது, அது எப்படி கருப்பட்டி ஆகுது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோங்க. Erode Nantha's Vlog YouTube channel பற்றி பா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. இதே வீடியோ ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. உணவு உணவு சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாம். குறிப்பாக இந்த மாதிரி கிராமம் கிராமம் சார்ந்த உணவு, நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை நம்ம Erode Nantha's Vlogல பார்க்கலாமுங்க. வாங்க இப்போ கருப்பட்டி எப்படி காய்ச்சுறாங்கன்னு பார்ப்போம். பணம் தெளிவிங்க காலையில் ஒரு நாலு மணிலேருந்து பக்குவமாக கீழே இறக்கி கொண்டாந்துங்க. ஒரு எட்டு மணி சுமாருக்கு கருப்பட்டி காய்ச்சறக்க ஆரம்பிக்கிறாங்க. எட்டு எட்டரை மணிக்கு சுமாருக்குங்க. ஒரு மூணு மணி நேரம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. ஒரு நாற்பது லிட்டர் தெளிவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு இந்த பக்குவத்துக்கு வந்துடுதுங்க. இன்னுமே அரை மணி நேரம் ஆகும்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா அது சுண்டிங்க நல்லா கொதிச்சு அந்த அந்த தண்ணி நீராக நீர் தண்ணி நீராக இருக்கிறது பூரா ஆவியாகி போனதுக்கப்புறம் அப்படியே பக்குவமாக பாவு மாற கீழே வருதுங்க. இதுதாங்க கருப்பட்டி. அடாடாடாடா, கிட்ட நின்று வீடியோ எடுக்கும்போது அவ்வளவு மனமாக இருந்தது போங்க.
ஃபுல்லாக புளிச்சிக்கல.
ஆ, வாசம் அடிக்குதுல்ல. இந்த தலைமுறையில் பார்க்க வேண்டிய ஒரு அருமையான வீடியோங்க. அதே மாதிரி தான் தெளுவும் இந்த தலைமுறையில் குடிக்க வேண்டிய ஒரு அற்புதமான இயற்கை பானம்ங்க. அந்த தெளுவை காய்ச்சும் போது தான் நமக்கு கருப்பட்டியும் நமக்கு பனங்கள் கண்டும் கிடைக்குதுங்க. நிறையா பேர் தெளுவு குடிச்சிட்டு இருக்கிறவங்க வந்து கருப்பட்டி எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறையா பார்க்கணும்னு நினைப்பீங்க. நிறைய பேர் எங்களை சொன்னாங்க, தெளுவு வீடியோ பதிவு பண்ணும்போது நீங்கள் கருப்பட்டி காய்ச்சுற முறை எவ்வளோ நேரம் காய்ச்சுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் பதிவிடுங்க அப்படின்னாங்க. நம்ம அதை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. Erode Nantha's Vlog YouTube channel சரி, ஃபேஸ்புக்கும் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். குறிப்பாக உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு இந்த தலைமுறைகளுக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா பார்க்கும்போது அவங்களும் இயற்கையான உணவுகளை வந்து நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளை வந்து அவங்களும் தேடி செல்வாங்க. தெளுவு, கருப்பட்டி, இந்த மாதிரி வந்து பனங்கள் கண்டுங்க. கருப்பட்டி அருமையான ஒரு உணவுங்க. கருப்பட்டி கையில் வச்சுக்கிட்டு பொட்டுக்கடலை சாப்பிட்லாங்க, நிலக்கடலை வறுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. வெறும் கருப்பட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குமுங்க.
மணி நேரம் ஆகும். அதான் பச்சை தெளுவு காப்பி ஊற்றுனா எப்படி இருக்குங்க, அப்படித்தான் இருக்குங்க.
ஓ ஓ அது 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 ஒன்று இன்னும் இன்னும் இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஆமாம், அப்படிதாங்க.
இன்னும் இன்னும் சுண்டி கருப்பட்டியாக வரணும்.
ஆமாம்.
மூணு மணி நேரம் காஞ்சிருக்குமாப்பா? ஆ, மூணு மணி நேரம் காஞ்சிருக்கு.
ஆ இருக்குங்க, மூணு மணி நேரம் இருக்குங்க.
இங்கே கலர் தம்பி கலரு மெதுவா. இன்னும் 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 கொஞ்சம் நேரம் சுண்டோன்னு ப
ஆமாங்க. இல்லை நீங்கள் அப்படியே தீயெல்லாம் எரிக்க வேண்டியது இல்லைங்க.
ப அப்படியே அந்த தீ சூட்டுக்கே அப்படியே புடிஞ்சுக்கு பதமாய்க்கு.
அப்படியே அந்த தீ சூட்லேயே இதாயிருங்க. அப்படியே பதமாயிக்குங்க. ஆமாங்க.
நாட்டு சக்கரை காய்ச்சும் போது எண்ணெய் ஊற்றுவாங்க. இதுக்கு என்ன ஏதாவது ஊற்றணுமா?
சரிங்க. சரி, தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோங்க.
ஓ, தேங்காய் எண்ணெய் லேசாக ஊற்றணுமா?
ஆமாங்க.
இப்போ இறக்கும் போதா?
இல்லைங்க, பதம் எடுக்கிறப்பங்க. பதம் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா தான் பதம் வருங்க.
ஓ அப்படியா? இப்போ ஊற்றுவீங்க.
ஆமாங்க.
ஓ, இதுக்கு எத்தனை மில்லி ஊற்றணும்?
நூறுங்க, ஐம்பது மில்லி ஊற்றுங்க.
ஐம்பது மில்லி ஊற்றணும். அப்போ தான் பதம் கிடைக்கும்.
ஆமாங்க. அப்படின்னா தான் பாவு உருண்டு வருங்க, பதமாக இருக்குங்க.
ஓ, உருண்டு உருண்டு வரும். ம் இருக்கிறதா?
பாவு
இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
சாப்பிட்றதுக்காமா
மாப்பிள்ள என்ன இதை எடுத்து பேட்டி எடுத்து போடுறீங்களா?
இருங்க, இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அப்போ தான் நல்லா
இது யூடியூப் லிங்க் மாமா. ஆமாங்க. இந்த கருப்பட்டி எப்படி காய்ச்சுறாங்க அப்படின்னு.
கொஞ்சம் வேகட்டும் இருங்க.
என்ன என்னங்க?
தேங்காய் எண்ணெய் விளக்கெண்ணெயும் ஊற்றுவாங்க.
ஓஹோ சரி. எதுக்கு
தேங்காய் எண்ணெயும் ஊற்றலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேங்க.
சாப்பிட்றதுக்காக?
ஆமாங்க, விளக்கெண்ணெய் ஊற்றலாங்க சாப்பிட்றது.
சாப்பிட்றதுங்கிறனால ப ஓ பதத்துக்காங்களா?
ஆமாங்க.
வந்து கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. ஆ
ம் ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான்.
விட்டு விட்டு போது போதும் மயில் விடு போது போது விட்டு போது விட்டு போது விட்டு ஒன்று பண்ண விட்டு போ ஒன்று பண்ண விட்டு கை எடுத்து. அருமையாக வந்து சார். ம்
பதம் வந்து
அதை வந்துருச்சு. இதில் அந்த பார்த்து கண்டுபிடிப்பீங்க.
ஆமாங்க. ஜிஞ்சருக்கு இதாக.
எங்கே அந்த பாவு ஊற்றி கொடுங்க பார்க்கலாம் பாப்பாவுக்கு தம்பிக்கு. இது அந்த தேன் பாவுங்கிறதா எடுத்து கொடுக்குறதா?
ம் ம்
சரிங்க மாமா, வாங்கிட்டீங்களாங்க மாமா? நல்லதுங்க மாமா. வீடியோவில் பார்க்குறீங்களாங்க? சரிங்க மாமா.
யோகா பண்ணி பாவு கேட்க ஓ
அது வந்துடுச்சா?
ம் வந்துடுச்சு.
மணத்து கிடக்குது. வச்சுட்டு வச்சுட்டு பாப்பா. சூடு. இந்த ஓலையில் சாப்பிட்றது தனி சிறப்பு. ஆ வாசமாக இருக்கும்.
ஆமாங்க, வாசமாக இருக்குது.
ஓலை வாசத்துக்கு நீ சாப்பிட்றியா? சுடுது சாமி, சுடுது. கிட்டத்தட்ட நாற்பது லிட்டர் ஊற்றி இவ்வளோதான் ஆச்சு. ஆ
ஆமாம், இன்னமும் சுண்டு பாருங்க.
இன்னும் சுட்டுமா?
ஆத்தாத்து இன்னும் குறையும்.
ஏமாயில
மெதுவாத்துங்க.
ஓ குப்பரையில இந்த மாதிரி ஆற்றணுமா?
ஆமாங்க.
ஆற்றிட்டு மறுபடியும் அச்சு ஊற்றணும். ம்
ஆமாங்க. இப்படி ஆற்றுனாச்சும் எஞ்சுங்க.
ஓ கருப்பு இஞ்சி வரும்.
அக்காட்ட வாங்கிக்கிங்க.
ஆமாங்க.
அக்கா ஊதி தருவா, வாங்கிக்கிங்க.
சின்ன வார வார வார.
கருப்பட்டி பாவுங்க.
டே அப்பா என்ன பதத்துக்கு வருது வார். ஆ சின்ன வேலையில்லப்பா. ஆ கருப்பட்டி காய்ச்சல் நாலு மணி நேரம் கோந்து இறக்கி இந்தா தாத்தி. இப்போ இது அச்சில் ஊற்றுனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் இருக்கணும்?
அரை மணி நேரம் ஆகும்.
அரை மணி நேரம் ஆகும். ஆரிஸ் அள்ளி சாப்பிடு.
இதான் இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா இது சரியாகுது.
சரி சார்.
இந்த சைடு குளிக்க போகலாம். லோயஸு
ம் ம்.
லோயஸு.
சாப்பிடுவாங்களா?
அது மேலே ஊற்றுறேன். கப்பு இருக்காது. கப்பு இருக்குதா? ஆ, எத்தி சுட்டு இருக்குதுன்னு கேளுங்க. நாலு கப்பு இருந்த போதும். ஒரு நாலு கப்பு இருந்த போதும். இருந்துச்சு. பாப்பாவை கேளுங்க, இருக்குதானே?